மக்களவைத் தேர்தலில் சிவகங்கை தொகுதியில் ஓ PANNERSELVAM போட்டியிட அவரின் ஆதரவாளர் மருது அழகராஜ் விருப்ப மனு கொடுத்துள்ளார். மக்களவைத் தேர்தல் நெருங்கும் நிலையில் கூட்டணி மற்றும் தொகுதி பங்கீட்டை இறுதி செய்ய அரசியல் கட்சிகள் தீவிரம் காட்டி வருகிறார்கள். தமிழகத்தில் திமுக கூட்டணியில் கட்சிகளின் தொகுதி பங்கீடு முடிந்துள்ளது. அதே நேரத்தில் அதிமுக கூட்டணி இன்னும் உறுதியாகவில்லை. அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட முன்னாள் முதலமைச்சர் ஓ PANNERSELVAM மற்றும் தினகரன் ஆகியோர் பாஜக கூட்டணிக்கு செல்லலாம் என்று கூறப்பட்டாலும் இதுவரை அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகவில்லை. இதனிடையே ஓ PANNERSELVAM அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு ஒன்றை தொடங்கியுள்ளார். தேர்தலில் OPS அணி சார்பாக போட்டியிட விரும்புவோர் நேர்காணலில் கலந்து கொள்ள அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. விருப்ப மனுவையும் அளித்து நேர்காணலிலும் கலந்து கொள்ள அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு மூலம் அறிவுறுத்தப்பட்டிருந்தது. இந்நிலையில் ஓ PANNERSELVAM சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட அவர் அணியின் கொள்கை பரப்பு செயலாளர் மருது அழகராஜ் விருப்ப மனு கொடுத்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.